வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கதவு மலையை பற்றி தான். மலையேற்றனாவே எவ்வளோ கடினம் இருக்குன்றது தெரியும். அந்த கடினத்திலும் பல நன்மைகள் இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த வாரம் நம்ம கதவு மலையை பற்றி பல்வேறு அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு @amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்படி பசுமையான இந்த மலைகளுக்கு நடுவே நாம் பயணம் என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தாண்டிக்குடிங்கிற ஊருக்கு நம்ம வந்துடணும். இரண்டு புறமும் பசுமையான மரங்கள், அதன் நடுவே நாம் பயணிக்கும் அந்த அருமையான நிகழ்வு. நாங்கள் அங்கே காலையிலேயே எங்கே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே ஒரு 7 மணியை போல் மலையேற ஆரம்பித்தோம். ஏன்னா அங்கே வெயில் வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு வந்த மாதிரி ஊர் மக்கள் சொன்னதுனால நாங்கள் அப்படியே பொதுமக்களோட உதவியை கேட்டு இந்த வழி தான் போகிற வழி அப்படின்ற மாதிரி அவங்க வழி காமிச்சாங்க. அப்படியே நம்ம மெல்ல நடந்தோம். கரடுமுரடான அந்த பகுதி முன்னாடியெல்லாம் இருந்ததாகவும் இப்போ சிமெண்ட் சாலை போட்டிருக்குது, பார்த்து கவனமாக போங்க அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் சொன்னாங்க. அப்படியே மெதுவாக அந்த ஏற்றம் மிகுந்த பகுதியில் அங்கங்கே நாம் செல்வதற்கு ஏதுவாக அங்கங்கே செல்லக்கூடிய பாதையை ஒரு அங்கங்கே போர்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே மெல்ல நகர்ந்தோம். போகிற பாதை பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஏற்றம் மிகுந்த பகுதி, சமதளமாக இருக்காது. அப்படியே மலையில் எப்படி ரோடு இருக்குது, மேடாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வேர்வை சிந்துச்சு. ஏத்தாப்பில் இருக்க அந்த மலைகளை பார்த்தோன்னே அதெல்லாம் மறந்து போச்சு. அப்படியே நண்பர்கள்ட்ட பேசிட்டு அப்படியே மெதுவாக நடந்தோம். ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல பசுமையான அந்த மரங்கள், செடி கொடி இப்படி சிறப்பாக தான் இருந்துச்சு. இந்த சிமெண்ட் சாலை பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்ரு இதே மாதிரி இருக்கும். 3 கிலோமீட்ரு கடந்து நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து அந்த காட்டுப்பாதைக்குள்ளே மலைப்பகுதியில் போகணுங்க அப்படின்ற மாதிரி கீழே ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. அதை அப்படியே காதில் வாங்கிக்கிட்டு அப்படியே மெல்ல நடந்து போயிட்டே இருந்தோம். ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டினது பார்த்திங்கன்னா அப்படியே வாழை மரம், மலை நடுவே இருந்து பார்க்கும்போது மேலே செல்கிற அந்த வான ஊர்தி பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் செல்கிற போகிற ஒரு ஃபீலிங். அந்த அருமையான நிகழ்வையும் பார்த்துட்டு அப்படியே மெல்ல நகர்ந்து சிமெண்ட் சாலை முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தைல மர காடுகள், அப்படியே வானுயர மரம், அதை பார்க்கும்போது அப்படியே அருமையான நிகழ்வு. அதை கடந்தோடனே ஒரு சின்ன ஓடை, அந்த ஓடையில் லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, ஏன்னா நாங்கள் ரூம்லேயே குளிச்சிட்டோம், இருந்தாலும் அந்த அருவி ஓடை தண்ணி பார்த்தோன்னே லைட்டாக ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே மெல்ல நடக்க ஆரம்பித்தோம். இது போன்ற மலை பயணம் என்பது மிகவும் சிறப்பானது. வாங்க தொடர்ந்து பயணிப்போம். இந்த அருமையான அந்த நிகழ்வு உங்கள் பார்வைக்காக பதிவிட்டிருக்கேன். நேரடியாக வந்து பார்த்த அனுபவம் போன்று இருக்குன்னு நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பதிவிட்டிருப்போம். ஆதரவு கொடுங்க. @amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனல். 4 கிலோமீட்ரு பக்கம் நடக்கும்போது அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டு, அப்படியே மலையிலேருந்து நம்ம பார்க்குற ஒரு அழகான பகுதி. அப்படியே எங்களை குருவோட பேசிட்டு அப்படியே மெல்ல நகர்ந்தோம். ஒரு 5 கிலோமீட்டருக்கு மேலாக அந்த மலைப்பகுதிக்கு வந்தோம். உச்சியிலேருந்து பார்க்கும்போது அருமையான அந்த நிகழ்வு. இந்த போன்ற மலையில் நம் பயணம் செய்வது என்பது அழகான ஒன்று. அப்படியே அங்கே இருந்த பூக்களை அப்படியே மேலே தூவிட்டு அந்த மலையில் அப்படியே சுற்றி பார்க்கும்போது எவ்வளோ அருமை, ஆஹா என்ன ஒரு அழகு. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். ஏன்னா மலையேற்றம் என்பது அவ்வளோ சுலபமானது அல்ல. அப்படியே சென்றுகிட்டு இருக்கையில் இந்த குள்ள மனிதர்கள் வாழ்ந்த அந்த குகை என்று சொல்லப்படுகிற அந்த இடம்தான் இது. அது வழியாக சென்ற அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டபோது இது குள்ள மனிதர் வாழ்ந்த இடம்ன்று சொல்லப்படுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியலை. நாங்கள் அந்த பார்த்த இடத்துல ஒரு 2 வீடு போன்ற அமைப்பு, ஒரு தாழ்வான பகுதி. அதை பார்த்துவிட்டு அப்படியே அருகில் இருந்த அம்மனை வணங்கி, ஆண்டவரே எங்களுக்கு இனிதாக பயணம் அமைக்க வேண்டும் என்று அவரை கும்பிட்டு அப்படியே மெல்ல நடந்தோம். இன்னும் ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம சாமி இருக்கிற இடம் அந்த கதவுநாதரை பார்க்கலான்றது மாதிரி எங்கள் குருநாதர் சொன்னார். அப்படியே மெல்ல நகர்ந்தோம். இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வழுக்கக்கூடிய இடம், தாழ்வான பகுதி. இந்த பகுதியில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. அப்படியே நடந்துக்கிட்டு அந்த மலையில் இருக்க மேய்ஞ்சிட்டு இருக்க அந்த குதிரை இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே நகர்ந்தோம். அப்படியே சுற்றி பார்க்கும்போது தூரத்தில் அப்படியே பழனிமலை தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கையில் மேகமூட்டம் இருந்ததுனால அது எங்களுக்கு சரியாக தெரியலை. இந்த இடத்துலேருந்து பார்த்தா பழனி முருகன் கோவில் மலை தெரியும் அப்படின்ற மாதிரி தகவல் சொன்னாங்க. ஆனால் எங்கள் பார்வைக்கு மேகமூட்டம் இருந்ததுனால தெரியலை. நல்ல அந்த குளிர்ச்சியான இடம், செல்வதற்கு உகந்ததாக அந்த அம்புக்குறி இட்டு காட்டப்பட்டிருந்தது. அப்படியே மெல்ல நகர்ந்தோம். இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வழுக்கக்கூடிய இடம். இதெல்லாம் பார்த்து கவனமாக போகணும். அப்படியே வானுயர அந்த மரங்கள்லாம் அப்படியே பசுமையான அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு ஆனந்தம்தான் சொல்லலாம். ஏன்னா இது போன்ற இடங்களுக்கெல்லாம் செல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லோரும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்காது.
அப்படியே மெல்ல நகர்ந்தோம். அங்கே இருக்கும் அந்த காவல் தெய்வத்தை வணங்கி இந்த வழியாக போகணுன்ற அந்த அறிவிப்பலகை அப்படியே பார்த்துட்டு மெல்ல மெல்ல நகர்ந்தோம். இறைவா எல்லாத்தையும் காப்பாற்று என மனமுருகி வேண்டி எங்களது பயணம் அப்படியே மெல்ல நகர்ந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சாமி இருக்கும் இடம் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி எங்களை அழைத்து சென்ற அந்த குருநாதர் எங்கள்கிட்ட சொன்னார். அப்படியே மெதுவாக நகர்ந்தோம். இந்த இடம்லாம் ரொம்ப ஆபத்தான பகுதி. ஏன்னா ரொம்ப பள்ளம் நிறைந்த பகுதி. இதில் மெதுவாக போங்க, பார்த்து கவனமாக போங்க அப்படின்ற மாதிரி அப்பப்போ எங்களுக்கு தகவல் கூறிகிட்டே வந்தாங்க எங்கள் குருநாதர். ஏன்னா அவரோட தான் நாங்கள் சேர்ந்து பயணித்தோம். எங்கள் டீமில் ஒரு 15 பேருக்கு மேலாக ஒன்றா சேர்ந்து தான் நாங்கள் போனோம். ஏன்னா தனியாலாம் வந்து போகக்கூடாது, மிருகங்கள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி கீழே உள்ள அந்த ஊர் பொதுமக்கள் சொன்னதுனால நாங்கள் எப்போவுமே ஒன்றா சேர்ந்து தான் போவோம். அப்படியே தூரத்தில் நம்ம அவர் இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே என்ன ஒரு ஆனந்தம். இவ்வளவு மலையில் இவ்வளோ தூரத்தில் வந்து இப்படி அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு பாதுகாப்போடு பக்தர்கள்லாம் சாமி தரிசனம் செய்யணுன்ட்டு இருபுறமும் அந்த கம்பி கட்டி சாமி கும்பிட்றதுக்கு ஏதுவாக அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றியை கூறிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே அவர் முன் சென்றோம். எங்களது குழு மூலம் அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து அவரை கும்பிட்டு அப்படியே உட்கார்ந்து அமர்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் கொண்டு வந்த அந்த அபிஷேக பொருட்களை அவர் முன் வைத்து அவரை ஒவ்வொரு அபிஷேக அலங்காரம் செய்து அவரை வணங்குவதற்காக எங்கள் குழு எல்லாமே தயாரானாங்க. ஏன்னா இந்த இடத்துல அங்கங்கே பார்த்திங்கன்னா பல்வேறு அந்த குகைகள்லாம் உள்ளே இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளெல்லாம் யாரும் போக வேணாம் அப்படின்ற மாதிரி அறிவுரை கூறினாங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே உட்காந்துட்டு அப்படியே ஒவ்வொரு அலங்காரமாக நடந்துக்கிட்டு இருந்த அப்படியே சாமி கும்பிட ஆரம்பித்தோம். இப்படி சிறப்புமிக்க ஓம் நம சிவாய நம. ஓம் சிவாய நம.
அஞ்சாதே எனும் குரலில் செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலில் செவி கேட்குமா?
நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.
அப்படியே அனைத்து அபிஷேக நிகழ்வு முடிந்து நண்பர்களுடன் ஒரு குழு புகைப்படம் எடுத்து அங்கே கல்வெட்டில் எழுதப்பட்டிருக்கும் உபயதாரர்கள் அந்த கோயில் சிறப்பாக அமைவதற்கும் திருக்குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றுவதற்கும் நன்கொடை அளித்த அந்த உள்ளங்களை அப்படியே அவர்களை பெயர்களை படித்துவிட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பித்தோம். நண்பர்களோடு உதவியோடு அனைவருக்கும் அந்த உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த அருமையான அந்த புல்வெளியில் நமது நண்பர்களோடு ஒன்று சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அழகான அந்த புல்வெளியில் நல்ல சுவையான சாப்பாடு. நண்பர்களுக்கு நன்றியை கூறி ஒன்றாக இப்படி சாப்பிடும் நிகழ்வு எப்படி இருந்தது என நண்பர்களோடு பேசிக்கொண்டு அப்படியே கீழிறங்க ஆரம்பித்தோம். ஈச்சங்காய் உடலுக்கு நல்லது. அந்த மலையில் இருந்த ஒரு ஈச்சங்காயை பறித்து அப்படியே சாப்பிட்டு விட்டு கீழிறங்கினோம். நாம் செல்லும் வழி என்பது ஜீப் நடக்கிற பாதையெல்லாம் ஒரே பாதையாக இருக்கும். இதில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. பொதுவாக நாங்கள் மலைகளுக்கெல்லாம் சென்று போகும்போது கீழே இறங்கும்போது அந்த மலைப்பகுதியில் அங்கங்கே வீசிகிட்டு இருக்க பிளாஸ்டிக் பொருள்கள்லாம் சேகரிப்பது வழக்கம். அந்த பணியும் இன்று தொடர்ந்தது. ஏன்னா சில பக்தர்கள் சில நேரத்தில் மலையில் சில பிளாஸ்டிக் பொருளை வீசிட்டு போகிறாங்க. தயவு செய்து அதை மாதிரி யாரும் பண்ண வேணாம். முடிஞ்சளவு நீங்கள் கொண்டு போகிற பிளாஸ்டிக் பொருட்களை உங்கள் பையிலே கொண்டுட்டு அடிவாரத்துக்கு கொண்டு வந்துடுங்க. எப்போதும் ஒவ்வொரு மலைக்கு செல்லும்போது இது போன்ற பணி தொடரும். இன்று இந்த பணி எங்களுக்கு அது ஒரு கடவுளுக்கு செய்யும் தொண்டாக நினைத்து இந்த பணியை நாங்கள் ஒவ்வொரு மலைக்கும் செல்லும்போது செய்து கொண்டே வருவோம். எங்களது நண்பர்களோடு நாங்கள் எடுத்துகிட்டு போன அந்த சில தவிர்க்க முடியாத அந்த பிளாஸ்டிக் பேப்பர்களையும் ஒரு பையில் போட்டு, அதே போன்று ஆங்காங்கே கிடக்கும் பிளாஸ்டிக் பொருள்களையும் அப்படியே சேகரித்தோம்.
கொஞ்சம் கூட பாருங்கள், கூச்ச நாச்சம் பார்க்காம எல்லாத்தையும் பறக்கிறாரு. இது எல்லாம்
ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இறங்கும்போது அப்படியே ஒரு பை நிறைய அந்த அங்கங்கே கிடந்த அந்த பிளாஸ்டிக் பொருள்களை சேகரித்து அப்படியே அடிவாரத்துக்கு கொண்டு வந்தோம். தயவுசெய்து இது போன்ற வனப்பகுதியில் யாரும் பிளாஸ்டிக்கை வீச வேண்டாம் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பு, எங்களது குழுவோட அன்பான வேண்டுகோள்.
பாம்பு கடிச்சா கூட தெரியாது. அவ்வளோ தூரத்துக்கு காட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு திரியிறாரு.
இங்கே பாருங்கள், நிறைய பிளாஸ்டிக் பேப்பரில் வீசிட்டு தான் போகிறாங்க. நண்பர்களோட உதவியோடு அப்படியே அடிவாரத்துக்கு கொண்டு வந்து அங்கே இருக்கும் ஊராட்சி அலுவலக அந்த குப்பைத்தட்டில் அப்படியே போட்டு, இறைவா இப்படி ஒரு புனிதமான இந்த மலையில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றியை கூறி அப்படியே கீழிறங்க ஆரம்பித்தோம். எங்கள் விராலிமலை முருகப்பெருமானுக்கும் நன்றியை கூறி நாங்கள் சென்ற காரில் அப்படியே கீழே இறங்கினோம். இருபுறமும் அழகான பசுமையான மலை.
இது போன்ற வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்குமா என்பது கிடையாது. எங்களுக்கு கிடைத்தது, அது உங்கள் பார்வைக்காக பதிவிட்டிருக்கின்றேன். அடுத்த வீடியோவில் அங்கே தாண்டிக்குடி மலையில் இருக்கும் பாலமுருகன் திருக்கோயில் பற்றி பல்வேறு சுவாரஸ்யங்கள் இருக்குது. அந்த அடுத்த வீடியோவில் அதை பற்றி போடுறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். அட் amman senthil viralimalai. நன்றி.